டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கின்றேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. Today's Bible verse Isaiah forty-nine sixteen. Behold, I have engraved you on the palm of my hands. Your walls are continually before me. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. போன வாரம் முழுவதுமாய் கூட எங்களை பாதுகாத்து எங்களுடைய தேவைகளை சந்தித்து ஆவியானவரே எங்களுக்கு என்னென்ன தேவைகள் என்று ஒன்று ஒன்றும் அப்பா எங்களுக்காக நீர் பார்த்து என் பிள்ளைக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீரே. எனக்கு என்ன வேணும் என்று ஆவியானவரே என் தகப்பன் அறிந்தது அறிந்ததை விட நீர் அதிகமாய் அறிந்திருக்கின்றீரே என் தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்குவீராக. இந்த நாள் முழுவதுமாய் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சித்து கொள்ளுங்க அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்து ஆவியானவரே எங்களுக்கு என்னென்ன தேவைகள் அப்பா, எங்களுக்கு எங்களுடைய சரீரத்தில் என்னென்ன பலவீனங்கள்னு சொல்லிட்டு அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சிந்தனைகளை நீர் அறிந்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனை. ஆவியானவரே இதோ என் உள்ள கைகளில் உன்னை வரைந்திருக்கின்றேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கின்றது என்றீரே ராஜா. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக என் தகப்பனாம் கர்த்தாவே. எங்களுடைய செயல்களையும் அப்பா எங்களுடைய எண்ணங்களையும் எங்களுடைய நோக்கங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர் என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்கோ ராஜா. ஆவியானவரே அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க ஆவியானவரை. ஒவ்வொருவரையும் அப்பா நீர் உம்முடைய உள்ளங்கையில் வரைந்து அவர்களை பார்த்து கொண்டு இருக்கின்றீர் என் தகப்பனே. எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள் எல்லாமே நீர் அறிந்திருக்கின்றீரே என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக. ஒவ்வொரு குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அநேக குடும்பங்களில் ஆவியானவரே அநேக பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள் மத்தியில், கடன் பிரச்சனையின் மத்தியில் அப்பா வேலை இல்லாத நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க அப்பா. ஆவியானவரே உம்மால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை அப்பா. எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாமே நீர் அறிந்திருக்கின்றீர் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. ஆவியானவர் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அப்பா எங்களுக்காக உம்முடைய சரீரத்தை, எங்களுக்காக உம்முடைய இரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டெடுத்த ஆவியானவர் எங்கள் தகப்பன் நீரல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது கூட இறங்கும் என் தகப்பனே. இப்பொழுது கூட நாங்கள் அறியாமல் தெரியாமல் செய்திருக்கிற ஒவ்வொரு பாவங்களையும் மன்னித்து அப்பா எங்களை நீர் ரட்சித்து கொள்வீராக. ஆவியானவரே, எங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் வேதனைகளும் இருந்து விடுதலை கொடுத்து நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. குடும்பமாய் ஆசீர்வதிங்க தகப்பனை. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆம் கர்த்தாவே, அநேக வாலிப பிள்ளைகளை அப்பா நீர் உம்முடைய உள்ளங்கையில் பார்த்து கொண்டிருக்கிற தகப்பனே, தவறான வழிகளில பாவத்தின் வழிகளில அப்பா சிக்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இப்பொழுது ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்தில் இருக்கிற அந்த சத்ருவானவன் அநேகரை பாவத்தில் விழ வைத்து கொண்டிருக்கிற தகப்பனை இன்றைக்கு கூட ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. தவறான வழிகளில் நாங்கள் போகாதபடிக்கு உம்முடைய வழிகளில் நடந்து உம்முடைய வேதத்தில் இருக்கிற வசனங்களை ஆவியானவரை பிடித்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும். அநேக உலக காரியங்களில மாயான இச்சையான காரியங்களில எங்களுடைய நேரங்களை நாங்கள் செலவிடாதபடிக்கு உம்முடைய வே வேத வசனத்துல வார்த்தையில உம்முடைய ஆராதனையில துதியில நாங்கள் கலந்து கொண்டு அப்பா அதில் எங்களுடைய நேரங்களை செலவிட்டு உம்மோடு எங்களுடைய நேரங்களை செலவிடும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பெரியோர்களையும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. இந்த சத்துரு உலகத்துல இருக்கிற அநேக ஜனங்களை அநேக பாவ காரியங்களில தள்ளி கொண்டிருக்க தகப்பனே, இன்றைக்கு கூட ஆவியானவர் அதையெல்லாம் மாற்றுவீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. ஒவ்வொருவரும் உம்மில் நிலைத்திருக்கும்படியாய் ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும். அன்பு சகோதரியே சகோதரியே, வாலிப பிள்ளைகளை பெரியோர்களை ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஆண்டவர்கிட்டத்துல உங்க ஒப்பு கொடுங்க. குடும்பமாய் ஒப்பு கொடுங்க, பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க, சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஆவியானவரை ஒவ்வொருவரும் அதிகாலையில் எழுந்து உம்மை துதிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. குடும்பமாய் துதித்து ஆவியானவரே உம்முடைய ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீ எங்கள் குடும்பங்களில சமாதானமும் சந்தோஷமும் ஆவியானவரை பொங்கி வழியிட்டோம். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரை எப்பொழுது இறங்கும் என் தகப்பனை. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்கும் இறங்கும் என் தகப்பனை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ராஜா. அப்பா ஆவியானவரை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.